மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனையின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு தொடரில் இருக்கின்றோம். மாதாவை பற்றி அரிய செய்திகளை தினந்தோறும் மரியன்னைக்கான போர் சேனல் உங்களுக்கு தந்து கொண்டு வருகிறது. இந்த செய்திகள்லாம் உங்களுக்கு தினமும் வாட்ஸ்அப்பில் வேணும்னா எம்எம்ஜே அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய பேர், ஊர் அதை போட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. வருடம் முழுவதும் மாதாவை பற்றிய வீடியோக்கள் உங்களுக்கு வரும். அன்பானவர்களே, இந்த தொடரில் மாதா சம்பந்தமான மிக முக்கியமான ஜெபங்களினுடைய வரலாறை பார்க்குறோம். கடந்த வீடியோக்களில் அருள் நிறைந்த மரியா ஜெபத்தை பார்த்தோம். சர்வேஸ்வனுடைய அச்சிஷ்ட மாதாவே இதோ உமது சரணமாக ஓடி வந்தோம் அப்படின்ற ஜெபத்தோடைய வரலாறை பார்த்தோம். மாதாவுக்கு நம்மையே காணிக்கையாக ஒப்பு கொடுக்கின்ற என் தாயே என் அரசியே அப்படின்ற ஒரு ஜெபத்தோடைய வரலாறை பார்த்தோம். இன்றைக்கு கிருபை தயாபத்தும் மாதாவாக இருக்கிற எங்கள் ராக்கினியே வாழ்க என்ற அந்த ஜெபத்தினுடைய வரலாறு தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். தமிழில் கிருபை தயாபத்துக்கு மாதாவாக இருக்கிற ராக்கினியே வாழ்கன்ற ஜெபமாக அது இருக்குது. இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா hail holy queen mother of mercy அப்படின்ற ஜெபம் அது இங்கிலீஷில். லத்தீனில் சால்வே ரெஜினா மாத்தர் மிசரி கோர்த்தியா அப்படின்ற ஜெபமாக இது இருக்குது. இந்த ஜெபம், இந்த கிருபிதாவத்துக்கு மந்திரம் எப்போ உருவானது அப்படின்னா பதினோராம் நூற்றாண்டில் இது உருவானது. பாரம்பரியமாக ஜெபமாலையினுடைய முடிவில் இந்த ஜெபத்தை நம்ம சொல்கிறோம் இப்பயுமே. அது அப்பருந்தே அந்த பழக்கம் இருந்திருக்குது. அதே போல் இரவு நேர இறுதி ஜெபத்தில் பாடப்படுகின்ற பாடலாகவும் இந்த கிருபிதாவத்து மந்திரம் இருக்குது. அதாவது சால்வே ரெஜினா அப்படின்ட்டு லத்தீனில் பாடுவாங்க. இப்போ இப்போ கூட நீங்கள் மாதா டிவியில் பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் ஜெபம் முடிஞ்சு இந்த பாட்டு வரும். சால்வே ரெஜினா மாத்தர் மிசரிகோர்த்தி அப்படின்ற அதில் வரும் அந்த பாட்டு. ரொம்ப அழகான பாட்டு. இதுதான் இந்த கிருபிதாவத்து மந்திரத்துடைய தொடக்கம். யார் இதை எழுதினது? இவ்வளோ அழகான ஜெபம், உலக புகழ்பெற்ற இந்த ஜெபத்தை யார் எழுதுனதுன்ற கேள்வி வரும் உங்களுக்கு. அது யாருன்னா ஜெர்மனி நாட்டில் ரிசேன் தீவில் வாழ்ந்த பிளஸட் ஹெர்மன் அப்படின்றவரால் இது எழுதப்பட்டது. அவர் ஆயிரத்தி பதிமூணுலேருந்து ஆயிரத்தி ஐம்பத்தி நான்கு வரை வாழ்ந்தவர். ஒரு நாற்பது வருஷம்தான் அவர் வாழ்ந்திருக்கார். அவர் ஒரு ஊனமுற்றவர். முதுகு தண்டு வடத்தில் பாதிப்பு ஏற்பட்டதுனால அவரால் நிமிர்ந்தோ நிற்கவோ உட்காரவோ முடியாது. அப்படி இப்படி தோன்றுவார், துணி தோன்ற மாதிரி தோன்றுவார். அவரை எல்லாரும் எங்கேயாச்சும் போனால் தூக்கிக்கிட்டு தான் போயிருக்காங்க. ஆனால் மிக திறமையானவர். சின்ன வயசுலேயே இப்படி ஆயிட்டதுனால அவரை சரி பண்ணுறதுக்காக அவங்க பெற்றோர் என்ன பண்ணுறாங்க, பக்கத்தில் இருந்த ஆசீர்வாத பரிசபை குருமடத்தில் போய் கவனிப்பதற்காக அவரை விட்டுறாங்க. அங்கே அவர் கவனிக்கப்படுகிறார். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிரேக்கம், லத்தீன், எபிரேயம் என்ற மொழிகளில் அவர் மிகப்பெரிய புலமையை பெறார், கற்றுக்கிறார். அவ்வளோ சின்ன வயசுலேயே மிகச்சிறந்த அறிவாளியாக இருக்கிறார். எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்படுறாங்க, இப்படி ஒரு அறிவாளியாக இருக்கிறார் இந்த பையன் அப்படின்ட்டுன்னு. இதுதான் அவருடைய ஒரு சுருக்கமான வரலாறு. இந்த ஜபத்தை அவர் ஏன் எழுதணும், கிருபைதாபத்து மந்திரத்தை அவர் ஏன் எழுதணும் அப்படின்றப்ப அதுக்கு ஒரு அருமையான ஒரு சம்பவம். மாதாட்ட துன்பகரமான வேளையில் பரிந்து பேசுதலை, இரக்கத்தை அவங்கள்ட்ட கேட்கறதுக்காக இந்த ஜெபம் அவர் அவர் எழுதியிருக்கார். ஒரு பைபிள் வசனத்தை அவர் வா பாடுகிறார். ஒன்று அரசராகமம் ரெண்டு பத்தொம்போதில் வர்றது. அது என்னென்னா, கடவுள் சாலமோன் அவருடைய கீழ் அரசாட்சியை அமைத்தப்ப அதனுடைய அரசியாக சாலமோன் மன்னனுடைய மனைவியை கடவுள் ஏற்படுத்தலை, அவருடைய அம்மாவை தான் அரசியாக ஏற்படுத்தியிருக்கார். அதாவது அவங்க அம்மா பேர் பெத்சபே. இந்த ஒன்று அரசராகமம் ரெண்டு பத்தொன்பதில் அதில் நீங்கள் படித்து பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். தாய்க்கு அந்த அரசர் எப்படி மரிய மரியாதை செய்தார் அப்படின்ட்டு. அவங்க வர்றப்ப உள்ளே வர்றப்ப ஒரு இன்னொரு ஆளுக்காக பரிந்து பேசி மன்னன் தன்னுடைய மகன் மன்னனாக இருக்கிற சாலமன்ட்ட வந்து கேட்பாங்க, ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறதுக்காக வருவாங்க உள்ளே. அப்போ இவர் எழுந்திரிச்சுறார். எழுந்து நின்று மரியாதை செஞ்சு அம்மாவை வரவேற்பார். பக்கத்தில் அவருக்கு வலப்புறத்தில் ஒரு சிம்மாசனத்தை போட்டு அங்கே உட்கார வைப்பார். வச்சுட்டு கேளுங்களம்மா, நான் நீங்கள் எதை கேட்டாலும் நான் தரேன் அப்படின்ட்டு சொல்லுவார். இந்த பகுதியை அவர் படிக்கிறப்ப அவர் மனசில் ஒரு அருமையான சிந்தனை வந்துச்சு. எப்படின்னா, இந்த உலகத்திற்கே அரசர் ஆண்டவர் இயேசு, அவரை பெற்றதால் மாதா இந்த உலகத்திற்கும் மோட்சத்திற்கும் அரசி அப்படின்ற ஒரு சிந்தனை ஒரு மைண்டில் ஓட ஒரு ஃப்ளாஷ், ஒரு மின்னல் மாதிரி அடிக்குது. அப்போ அதை வச்சு தான் இந்த ஜபத்தை அவர் எழுதுகிறார். இந்த கிருபைதாபத்து மந்திரத்தை அவர் லத்தீனில் தான் எழுதுகிறார். அந்த ஜபத்தினுடைய ஆரம்பம் சால்வே ரெஜினா அப்படின்ட்டு ஆரம்பிக்குது. அதையே அந்த ஜபத்துக்கு தலைப்பாக வைக்கிறார். இப்பயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா சால்வே ரெஜினா அப்படின்னு சொன்னாவே இந்த பாட்டு நமக்கு வரும். இந்த சால்வே ரெஜினா மாத்தர் மிசரிகோர்த்தியா அப்படின்ட்டுன்னு இந்த பாடல் வரும். ரொம்ப அழகான பாட்டு அது. அதையே பெயராக வைக்கிறார். இந்த இந்த கிருபதியாபத்துக்கு மந்திரம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வரிக்கு வரி அழகான ஒரு விளக்கம் எழுதியிருக்கார் புனித அல்ஃபோன்ஸ் லிகோரியார். தமிழில் கிடைக்குது அந்த புத்தகம், நீங்கள் வாங்கி படிக்கலாம். கீழே போயிட்டுருக்கிற நம்பர் தூத்துக்குடி மாதா அப்போஸ்தலர் சபை, அங்கே நீங்கள் கேட்டிங்கன்னா மரியாயின் மகிமைகள் அப்படின்ற புத்தகம் அது. அந்த புத்தகத்தை வாங்கி தயவுசெய்து படிங்க எல்லாருமே. கத்தோலிக்கர்கள் ஒவ்வொருத்தரும் படிக்க வேண்டிய புத்தகம். மாதாவை பற்றி இதுவரை யாருமே சொல்லாத மிக அழகான கருத்துக்கள் அதில் இருக்கும். ஆயிரக்கணக்கான புனிதர்கள் அதில் மாதாவுக்காக சொன்ன கருத்துக்கள் அதில் இருக்குது. அல்ஃபோன்ஸ் லிகோரியார் அதை எடுத்து இந்த கிருபை தயாபத்துக்கு மந்திரத்துக்கு வரிக்கு வரி விளக்கம் கொடுத்துருக்காரு. ஒரு முந்நூறு பக்கம் இருக்கிற ப விளக்கமாக இருக்கும் அந்த ஜபத்தினுடைய விளக்கம். அழகான புத்தகம். அந்த புஸ்தகத்தை ஒரு தரம் படித்தோம்னா நம்ம மோட்சத்துக்கு போன மாதிரி அனுபவிக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் மாதாவை பற்றி. எப்படி இப்படிலாம் பேச முடியும் மாதாவை பற்றின்ற மாதிரிலாம் இருக்கும். தயவுசெய்து அந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. மரியாயின் மகிமைகள்ன்ட்டுன்னு தூத்துக்குடி மாதா அப்போஸ்தலர் சபையில் அந்த கேளுங்க. நீங்கள் கீழே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா ஜிபேயில் பணம் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு பார்சல் அனுப்பிச்சி விடுவாங்க. அன்பானவர்களே, இந்த மிக அழகான ஜெபம் கத்தோலிக்க உலகத்தின் மிக அற்புதமான ஜெபங்களில், மாதா சம்பந்தப்பட்ட ஜெபங்களில் இதுவும் ஒன்று. கிருபை தயாபத்துக்கும் மாதாவாக இருக்கிற எங்கள் ராக்கினியே வாழ்க, எங்கள் ஜீவியமே, எங்கள் தஞ்சமே, எங்கள் மதுரமே வாழ்க. பரதேசிகளாக இருக்கிற நாங்கள் ஏவையின் மக்கள் உம்மை பார்த்து நாங்கள் கூப்பிடுகிறோம். இந்த கண்ணீர் கணவாயிலிருந்து பிரலாபித்து எழுதுமை நோக்கி நாங்கள் பெருமூச்சு விடுகிறோம். ஆதலால் எங்களுக்காக பரிந்து பேசுகிற மன்றாடுகிற தாயே இப்படின்ட்டு அது போவோம். இந்த ஜெபம் அழகான ஜெபம். இந்த ஜெபத்தை எல்லாரும் கற்றுக்கிட்டு குழந்தைங்களுக்கும் இதை கற்றுக் கொடுங்க. இந்த அழகிய ஜெபத்தின் மூலம் மாதாவுடைய பரிந்துரையை நாம் பெறலாம். அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவின் தூதராக இருந்து மாதா பக்தியை வளர்க்க உங்களை கேட்டுக்கொள்கிறேன். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.